காட்டூர் அம்பிகை முத்துமாரியம்மன் கோவிலில் ரூபாய் நோட்டுகளால் அம்மனுக்கு அலங்காரம். கோவையில் பிரசித்தி பெற்ற முத்துமாரியம்மனுக்கு லட்சம் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோவையில் உள்ள கோவில்களில் சிறப்பு வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ஆண்டுதோறும் kovai அருகே காட்டூர் அம்பிகை முத்துமாரியம்மன் கோவிலில் ரூபாய் நோட்டுகளால் அம்மனை அலங்கரித்து தனலட்சுமி அலங்கார பூஜை செய்யப்படுவது வழக்கம். இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் அப்பகுதியில் உள்ள பொதுமக்களிடமிருந்து ஒரு லட்சம் மதிப்புள்ள நூறு, இருநூறு, ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பெற்றுக்கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. லட்சம் மதிப்புள்ள ரூபாய் நோட்டுகளால் செய்யப்பட்ட அலங்காரத்தை பொதுமக்கள் ஏராளமானோர் வந்து தரிசனம் செய்து வருகின்றனர். ஆண்டுதோறும் ரூபாய் நோட்டுகளில் அலங்காரம் செய்யப்பட்டு வரும் நிலையில் ஆண்டுக்காண்டு அலங்காரம் செய்யப்படும் ரூபாய் நோட்டுகளின் மதிப்பும் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் காரணமாக லட்சம் ரூபாய் மதிப்பில் மட்டும் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. தனலட்சுமி பூஜை வழிபாடுகள் முடிவடைந்த பிறகு அந்தந்த பகுதி பொதுமக்களுக்கு அந்த நோட்டுகள் திருப்பி அளிக்கப்படும். சென்ற ஆண்டு ஆறு கோடி ரூபாய் பணமும் வைரம், தங்க நகைகளால் அலங்காரம் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். kovai காட்டூர் பகுதியில் வணிக வளாகங்கள் நிறைந்த இந்த காட்டூர் பகுதியில் அருள்மிகு அம்பிகை முத்துமாரியம்மன் திருக்கோயிலின் எண்பத்தி நான்காவது உற்சவ திருவிழாவை முன்னிட்டு எல்லா வருடமும் தமிழ் வருட பிறப்பு அன்று வந்து தனலட்சுமி அலங்காரம் என்ற அலங்காரத்தை சாமிக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அலங்காரத்து அலங்காரத்தின் சிறப்பம்சமே என்னவென்று கேட்டால், இந்த பகுதியில் நிறைந்திருக்கும் பொதுமக்கள் அன்று வணிகம் செய்பவர்களிடமிருந்து வசூலித்து நன்கொடையாக பெற்ற ரூபாய் நோட்டுகளாலும் அண்ட் நம்ம பகுதியில் வாழ்ந்திருக்கும் பொதுமக்களின் சிறிய உதவிகளாலும் இன்று தனலட்சுமி அலங்காரம் பிரமாதமாக செய்யப்பட்டு தங்கம், வைரம், ரூபாய் நோட்டுகளால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு இன்று அருள்பாலிக்கிறாள். இந்த இந்த நாளன்று சுத்து வட்டாரம் இருக்கும் அனைத்து பொதுமக்களும் இன்று வந்து காலை முதல் இரவு வரை தரிசனம் செய்துவிட்டு அம்மன் அருளை பெற்று செல்வார்கள். இது வழக்கமான ஒரு விழாவாக வருட வருடம் நடந்து கொண்டு இருக்கிறது.